ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Priyas Review. நான் உங்க பிரியாங்க. இன்னைக்கு நம்மளோட வீடியோஸ்ல நம்ம பார்க்க போறது எல்லாரோட ஆல் டைம் ஃபேவரட்டான காசு நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தான். 4 கிராம்ல இருந்து எத்தனை பவுன் வரைக்கும் இந்த காசு நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் என்னென்ன வெரைட்டில இருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கலாங்க. வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், கண்டிப்பா ஷேர் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரியான கியூட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வீடியோவை பார்க்கறதுக்கு நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ. காசு, அதாவது லக்ஷ்மி காசு நெக்லஸ் மட்டும் இவ்வளோ பேட்டர்ன்ஸ்ல நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கோம். இதுல வந்து 4 கிராம்ஸ்ல இருந்து Starting இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு கலெக்ஷன் நம்ம பார்த்துடலாம். இங்க பாருங்க, எவ்வளோ நெருக்கமா எந்த அளவுக்கு கியூட்டான ஒரு கலெக்ஷனா இருக்கு. இதை வந்து பெரியவங்க போடணும் அப்படின்னாலும் போட்டுக்கலாம், இல்ல குட்டீஸ் நம்ம வீட்டில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் போட்டுக்கலாம். இங்க பாருங்க, என்னோட நெக்கை நான் வச்சு காட்டுறேன், எந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு பாருங்க. ஜஸ்ட் வந்து ஒரு எவ்வளோ வெயிட் இருக்கும்னு நினைக்கிறீங்க பாருங்க. ஒரு 4 கிராம் தான் இருக்கு பாருங்க. ஒரு 4 கிராம் 150 மில்லிக்கு உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நெக்லஸ் கலெக்ஷன் நீங்க எடுத்துக்கலாம். அடுத்த ஒரு நெக்லஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹைட் ஜாஸ்தியா, அதாவது நம்ம ஒரு மிடில், இது வந்து ரொம்பவுமே கழுத்தோட ஒட்டி இருக்கும். இந்த ஒரு நெக்லஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, ஜஸ்ட் வந்து நமக்கு இப்படி போடுற மாதிரி ஒரு நெக்லஸ் பேட்டர்ன் வேணும், ஒரு சோக்கருக்கு கீழே ஒரு போடுற மாதிரியான ஒரு பேட்டர்ன் வேணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இதோட வெயிட் பாருங்க, இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு 4 கிராம் ரேஞ்சில் தான் உங்களுக்கு இந்த பேட்டர்ன் இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு பேக் செயின் கிடையாது, ஸ்டோன்ஸ் கொடுத்து செம்ம அழகா கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக் செயினோட சேர்ந்தே இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு கொக்கி எக்ஸ்ட்ராவும் கொடுத்துருக்காங்க, பேக் செயினோட சேர்ந்தே இருக்கு. இந்த ஒரு பேட்டர்னும் பாருங்க, ஜஸ்ட் வந்து உங்களுக்கு இப்படி லெக்கோட சேர்த்து நீங்க போட்டுக்கலாம், பேக் செயினோட சேர்த்து நீங்க போட்டுக்கலாம். இந்த பேட்டர்னும் சேர்த்து என்ன வெயிட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே 4 கிராம் தாங்க இருக்கு. அரை பவுனுக்கே உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்களா. எனக்கு இந்த மாதிரி ஸ்டோன் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு இந்த ஒரு டைப் நீங்க போடலாம். ஓகேங்களா? இதுல ஸ்டோன்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாம வித் பேக் செயினோட சேர்ந்து உங்களுக்கு வந்துருது. இது பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா ப்ராடா எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு இதுவுமே வந்து ஜஸ்ட் வந்து நெக்கோட சேர்ந்து நீங்க போட்டுக்கலாம். இதோட வெயிட் பாருங்க, ஒரு 6 கிராம் இருக்கு. முக்கால் பவுனுக்கு வர மாதிரியான ஒரு கலெக்ஷன் இது. இப்போ நீங்க வந்து ஒரு வெட்டிங் செட் எல்லாம் எடுத்திருக்கீங்க, அதுக்கு இடையில ஒரு போடணும், கொஞ்சம் லாங்கா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா நீங்க இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் நீங்க யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு லாங்ல உங்களுக்கு இந்த அளவுக்கு லாங் உங்களுக்கு வரும். பேக் செயின் வேணும் அப்படின்னாலும் பேக் செயின் நீங்க போட்டுக்கலாம். நீங்க வந்து நல்ல ப்ராடான நெக்லஸ் எல்லாம் போடும்போது, ஹாரம் எல்லாம் போடும்போது உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு ஃபுல்ஃபில்லா இருக்கும். இதோட வெயிட் பாருங்க, ஜஸ்ட் வந்து ஒரு 8 கிராம். ஒரு பவுனுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு காசு மாலம், அதாவது ஒரு ஹாரம் டைப்லேயே உங்களுக்கு கிடைக்கும். அதுலயே வந்து உங்களுக்கு இன்னும் மிடில்ல வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டைப். இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சாரிக்கெல்லாம் வந்து ஒரு மிடில்ல நீங்க போடுறதுக்கு இந்த மாதிரி வந்து ரொம்ப அழகா இருக்கும். இல்ல இது நீங்க நெக்கோட சேர்த்து போடுறதுனால நீங்க போட்டுக்கலாம். ஃபுல் ஃபில்லா உங்களுக்கு இந்த கழுத்தோட சேர்ந்து ஃபுல் ஃபுல் காசு அந்த மாதிரி இருக்கும். இதோட வெயிட் பாருங்க, இதுவும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 7 கிராம் 690 மில்லி இருக்கு. அடுத்த ஒரு பேட்டர்ன் பார்க்கலாம். இது பாருங்க, டபுள் லேயர்ல உங்களுக்கு காசு. ஓகேங்களா? டபுள் லேயர்ல ஒரு ஹாரம் ஃபினிஷிங்ல உங்களுக்கு ஒரு மிடில் ஹாரம் மாதிரி உங்களுக்கு காசு, லக்ஷ்மி காசு இதுல கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு லுக் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்க போடலாம். இது லாங்காவோ இல்லை நீங்க நெக்கோட சேர்ந்தா கூட நீங்க இதை போட்டுக்கலாம். நான் எல்லாமே நான் காமிச்சிட்டு இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே 916 ஹால்மார்க் தான். வித் HUID சீலோட உங்களுக்கு இருக்கும். பாருங்க, இதுல சீல் இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி சீல் நீங்க செக் பண்ணி கூட நீங்க வாங்கிக்கலாம். ஷாப் வரும்போது இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து செக் பண்ணி நீங்க வாங்கிக்க முடியும். அடுத்த ஒரு பேட்டர்ன் பாத்தீங்க அப்படின்னா எல்லாரோட ஃபேவரட்டான இந்த ஒரு பேட்டர்ன், அழகான ஒரு லக்ஷ்மி வச்சு பெரிய ஒரு லக்ஷ்மி டிசைனோட சைட்ல வந்து நெருக்கமான லக்ஷ்மி கொடுத்து இந்த மாதிரி காசு கொடுத்து இந்த மாதிரி ஒரு நெக்லஸ் இது பாருங்க. இதுக்கு உங்களுக்கு மேட்சிங்கா ஹாரமும் நம்ம கிட்ட கிடைக்கும். நெக்லஸ் ஹாரம் ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு ஒரு 5 பவுனுக்குள்ள நீங்க இந்த மாதிரி நீங்க வாங்கிக்க முடியும். சேம் ஹாரம் பாருங்க நம்ம அதுல வச்சிருக்கோம். நான் இது நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் காமிச்சிட்டு இருக்கிறதுனால நான் இது நெக்லஸ் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதுல சேம் ஹாரமும் கிடைக்கும். இந்த நெக்லஸ் மட்டும் வெயிட் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு 14 கிராம் இருக்கு. 1.75 பவுனோட ஹாரம் தான் இது. இதுல உங்களுக்கு நெக்லஸ்ல வந்து டாலர் எல்லாம் இல்லாம ஒரு யூ டைப்ல இந்த மாதிரி வேணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி you type Lakshmi காசும் நீங்க பார்க்கலாம். இதோட வெயிட் பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து ஒரு 12 கிராம் இருக்கு. 1.5 பவுனோட ஒரு கலெக்ஷன் தான். நான் இதுக்கெல்லாம் ரேட் நான் சொல்லல, பட் லாஸ்டா உங்களுக்கு ஒரு 4 கிராம் 8 கிராமுக்கு நீங்க வாங்கும் போது என்ன ரேட் வரும் அப்படிங்கறத நான் சொல்றேன். இது பாருங்க, முல்லை மொட்டோட சேர்ந்து வரக்கூடிய ஒரு மாலை. இதோட வெயிட் பாருங்க, சூப்பரா கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மி அதாவது ரவுண்ட் ஷேப் கொடுக்காம ஒரு இலை ஷேப்ல உங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க. 3/4 பவுனுக்கு நீங்க இந்த மாதிரி ஒண்ணு வாங்க முடியும். அடுத்து பாருங்க, இன்னும் கொஞ்சம் கிராண்டா எனக்கு நெக்லஸ் மட்டுமே வந்து போடுவேங்க, அதனால எனக்கு கொஞ்சம் நல்லா கிராண்டா வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் நீங்க யூஸ் பண்ணலாம். ஒரு காட்டன் சாரிக்கு இல்லைன்னா ஒரு பட்டு சாரிக்கெல்லாம் நீங்க இந்த மாதிரி போடும்போது செம்ம அழகா இருக்கும். இதோட வெயிட் பாருங்க, இதோட வெயிட் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 17 கிராம் இருக்கு. 17 கிராம் 500 மில்லி பக்கம் இருக்கு. அடுத்து இன்னுமே கிராண்டா ஒரு ஃபங்க்ஷனுக்கு இல்ல கல்யாணத்துக்கெல்லாம் போடுறதுக்கு நல்ல ப்ராடா ஒரு கலெக்ஷன் வேணும் அப்படின்னா நீங்க இது ட்ரை பண்ணலாம். இது பாருங்க எந்த அளவுக்கு நல்லா ஃபுல்ஃபில்லா இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ நம்ம ஷாப்ல ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு. அதனால பாக்குறவங்க இது வேணும் அப்படிங்கும் போது கண்டிப்பா வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் தான் வந்து நீங்க அடுத்தடுத்து நீங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கும்போது நீங்க கேட்டு வாங்குறதுக்கு ஈஸியா. இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேரளா டைப்ல வரக்கூடிய ஒரு நெக்லஸ் கலெக்ஷன், நல்லா ப்ராடா பெருசா இருக்கும். இந்த ஒரு கலெக்ஷனோட வெயிட் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 14 கிராம் 1.75 பவுன் மாதிரி இருக்கு. அடுத்து சேம் கேரளா டைப்லயே பாத்தீங்க அப்படின்னா இது பாருங்க, ஒரு சிம்பிளான ஒரு கலெக்ஷன் டாலர் டைப்ல. இதெல்லாம் உங்களுக்கு நெக்கோட சேர்ந்து போடுறதுக்கு நல்லா இருக்கும். வெயிட் பாருங்க, ஒரு 5 கிராம் 200 மில்லி இருக்கு. அடுத்த ஒரு டிசைன் அதுலயே வந்து கொஞ்சம் ப்ராடா இருக்கிற மாதிரி நல்லா பெரிய பெரிய லட்சுமி கொடுத்து இதை பண்ணியிருக்காங்க. நல்லா வந்து ப்ராடா இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா ஃபுல்ஃபில்லா கொடுத்துருக்காங்க. நெக்ல வைக்கும் போது ஃபுல்லா இருக்கும். நெக்கு ஃபுல்லா கவர் பண்ணி, சாரி, நெக்கு ஃபுல்லா கவர் பண்ண ஒரு ஃபீல் இதுல இருக்கும். இதோட வெயிட் பாருங்க, ஒரு 6 கிராம் தான் இருக்கு. பாக்கறதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு பார்வை இருக்கு. நம்ம ஒரு 14 கிராமோட நெக்லஸ் நம்ம இந்த பார்வையில நம்ம பார்த்தோம். ஆனா வந்து இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 6 கிராமுக்கு உங்களுக்கு இந்த அளவுக்கு பார்வையான ஒரு காசு. இன்னும் காசு வந்து நல்லா பெருசு பெருசா வேணுங்க, நல்லா கிராண்டா இருக்கணும். காசு வந்து லட்சுமி காசு போட்டாலே வந்து ரொம்ப வந்து பெரிய ஒரு ஃபீல் இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு காசு மாலை வந்து செம்ம அழகா இருக்கும். ஏன்னா இதுல நல்ல நல்ல பெரிய பெரிய காசு கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு ஃபீல் இருக்கும். அப்படின்னா ஜஸ்ட் வந்து ஒரு 14 கிராம் 1.75 பவுனுக்கு இந்த ஒரு நெக்லஸும் இருக்கு. இது பாருங்க, அதுலயே இன்னொரு கலெக்ஷன். இதுதான் வந்து நான் இப்ப காட்ட போற லாஸ்ட் கலெக்ஷன். லக்ஷ்மி கலெக்ஷன்ல மட்டும், லக்ஷ்மி நெக்லஸ்ல மட்டும் நம்ம இன்னைக்கு இவ்வளோ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்திருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு எந்தெந்த டிசைன்ஸ்ல வேணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லுங்க. இப்ப வந்து நம்ம ரேட் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் நீங்க வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா ஒரு 54,800 ரூபாய் மாதிரி வருங்க. இதே வந்து நீங்க ஒரு 6 கிராம்ல நீங்க இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னைக்கு மார்க்கெட் ரேட் படி ஒரு 82,200 ரூபாய் மாதிரி வரும். அதே 6 கிராமுக்கு உங்களுக்கு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்ப நான் சொல்றது எல்லாமே இன்னைக்கு மார்க்கெட் ரேட் படி ஒரு 82,000 ரூபாய் வரும். ஒரு பவுனுக்கு நீங்க வாங்குற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தா இன்னைக்கு மார்க்கெட் ரேட் படி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1,09,000 ரூபாய் ரேட்ல நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்க வாங்கிக்கலாம். ஒரு 12 கிராமுக்கு நீங்க வாங்குறீங்க அப்படின்னா இன்னைக்கு மார்க்கெட் ரேட் படி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 1,64,500 ரூபாய்க்கு நீங்க இந்த மாதிரி வாங்கிக்கலாம். 2 பவுனுக்கு நீங்க வாங்கணும் அப்படின்னா இன்னைக்கு ரேட் படி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு 2,13,600 ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். இப்ப நான் காமிச்சிருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. இதுல எந்த ஒரு நெக்லஸ் கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கறத என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ங்க. Thanks for வாட்சிங்.